ஹலோ மக்களே, welcome to agricultural vlogs. நெற்பயிர்கள் நடவு நட்டு முடிஞ்சு ஒரு மாத காலத்திற்கு மேலாச்சுங்க. நெற்பயிர்களும் நல்லாவே வளர்ந்துருந்துச்சு. என்னுடைய முதல் வீடியோவில் நடவு வரைக்கும் என்னென்ன ப்ராசஸ் அப்படிங்கிறத நான் போட்டிருந்தேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒற்றை கதிர் வருகிற டைமில் என்னென்ன பூச்சிகளினால் என்னென்ன நோய்கள் ஏற்படுது, அதை தடுக்கிறதுக்கு என்ன மருந்து நம்ம யூஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல நெற்பயிர்களோட மகசூல் அதிகமாக வரணும். அதோட ஊட்டச்சத்து வளர்ச்சிக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அப்புறம் கதிர்கள் அதிகமாக வரத்துக்கும் வெயிட் சைஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காகவும் ஈல்டு நிறையா கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக பயோஸ்டிமுலண்ட் நாங்கள் வந்து வாங்கியிருந்தோம். இது உயிர் ஊக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இதில் நியூட்ரஜன் அதிகமாக இருக்கிறதுனால நெற்பயிர்கள் அதிகமாக வளர்கிறதுக்கும் காய்கறிகள் வந்து நிறையா வெயிட் போடுறதுக்கு அதிகமாக வளர்கிறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து எங்களுடைய வயலில் பயிர் குலை நோய் அங்கங்கே இருந்ததுனால நாங்கள் வந்து ட்ரைசைக்ளசோல் 75% வீட்டபிள் பவுடர் ஃபார்மெட்டில் நாங்கள் வாங்கியிருந்தோம். இது வந்து ஒரு சிறந்த பூஞ்சாங்கொல்லி மருந்து. பயிர்குலை நோய்க்கு ரொம்ப சிறந்தது. இந்த பயிர்குலை நோய் எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்மளுடைய செடிகளில் வெத்தலைக்கரை படிஞ்ச மாதிரி இருக்கும். இந்த நோய் பயிரில் சிவியர் ஆச்சுன்னா மகசூல் சுத்தமாக இருக்கவே இருக்காது. இது நெற்பயிர்களில் பொதுவாக ஆந்திரா பொன்னி, வெள்ளை பொன்னி போன்ற பொன்னி ரகங்களில் தான் அதிகமாக வரும். இது பயிர்களோட கதிர் வர டைமில் அதோட கழுத்து பகுதிகள்லையோ இல்லை கணுக்கள்லையோ காணப்படும். இதை கண்டுபிடிச்சி உடனடியாக இதுக்கு வந்து நீங்கள் ஏற்ற மருந்தை நீங்கள் வந்து அடிச்சிங்க அப்படின்னா அதை முழுவதுமாக நம்ம கட்டுப்படுத்தலாம். கடைசியாக நாங்கள் வாங்கின மருந்து என்ன அப்படின்னா, லேம்டா சைஹலோத்ரின் 5% EC அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு சிறந்த பூச்சிக்கொல்லி மருந்து. இது பொதுவாக எந்தெந்த பூச்சிகளை தடுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இது வந்து அமெரிக்கன் காய்ப்புழு, இலை தத்துப்பூச்சி, இலைப்பேன், சுருட்டுப்புழு, குருத்துப்புழு போன்ற இலைகளில் காய்களில் காணப்படுகிற எல்லா பூச்சிகளை தடுக்கிறதுக்கும் இதை யூஸ் பண்ணலாம். இது வந்து மிக விரைவில் பூச்சிகளை கொல்லக்கூடிய சக்தி கொண்டது. பயிர்கள் எந்த நிலையில் வளர்ந்திருந்தாலும் இதை நம்ம யூஸ் பண்ணலாம். நெல் மட்டுமல்லாமல் மா, கடலை மற்றும் மிளகாய், கத்திரிக்காய், தக்காளி போன்ற காய்கறி செடிகளுக்கும் நம்ம இதை வந்து பயன்படுத்தலாம். இந்த அமெரிக்கன் காய்ப்புழு, இலை தத்துப்பூச்சி, இலைப்பேன், சுருட்டுப்புழு, குருத்துப்புழு போன்ற இலைகளை, காய்களை மற்றும் விதைகளை சாப்பிடக்கூடிய பூச்சிகளை கொல்றதுக்கு இது சக்தி கொண்டது. அதனால் காய் விடுகிற நிலையிலையும் கதிர் வர ஆரம்பிக்கிற நிலைகளையும் இதை யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, 10 லிட்டர் தண்ணிக்கு 30லேருந்து 35 ml நம்ம யூஸ் பண்ணணும். அதாவது நீங்கள் 10 லிட்டர் ஸ்ப்ரேயர் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு டேங்க்குக்கு 30லேருந்து 35 ml நம்ம யூஸ் பண்ணாலே போதும். இந்த 3 மருந்துகளை வச்சு நாங்கள் ஒரு டேங்க்கில் மிக்ஸ் பண்ணி நான் எங்களுடைய வயலுக்கு நாங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணோம். இதில் இப்போ உங்களுக்கு நோய் வந்து அதிகமாக தாக்கியிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அதனுடைய லெவல்ஸை நீங்கள் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. நோயை கண்டறிஞ்ச உடனே அதற்கான தகுந்த மருந்துகளை உபயோகித்து அத்தகைய பூச்சிகளை அழிக்கிறது சிறந்தது. ஏன்னா அப்படி செய்யும்போது பயிர் வளர்ச்சியையும் தடுக்காது, மகசூலையும் பாதிக்காது, அதிக லாபமும் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் நல்ல யூஸ்ஃபுல்லான ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் ஆப்ஷனில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் நான் அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு உடனே வந்து சேரும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி மக்களே.